ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு ஒரு ஸ்நாக்ஸும் இல்லை, அதுதாங்க கோதுமை பிஸ்கட் பண்ண போகிறேன். இப்போ கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் நெய், ஒரு சிட்டிகை சோடா உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் இதெல்லாம் போட்டு நல்லா பெசரிக்கலாம். இது வந்து ஒரு 1.5 கப்பு கோதுமை மாவு, சின்ன ஒரு டம்ளர்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒரு 3/4 டம்ளர் சர்க்கரை அடித்து வச்சுருக்கேன். இதையும் உங்களுக்கு இனிப்பு தேவைக்கேற்ப நல்லா பிணைஞ்சி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். நம்ம ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுனால தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போயே சாப்பிட்டு காலி பண்ணிடுறோம்னா பால் ஊற்றிக்கலாம். இப்போ இதை மாவு போட்டு பிணைஞ்சிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிணைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சப்பாத்தி கட்டையில் நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவி நல்லா வட்ட வட்டமாக தேய்ச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கடலை எண்ணெய் ஊற்றி நான் ஒரு வடை சட்டியில் காய வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பிஸ்கட் ஷேப்பில் நம்ம வந்து வெட்டி வச்சுக்கலாம் கத்தியில். இந்த திக்னஸ் இருந்தால் போதும். இது மாதிரி சதுர சதுரமாக எடுத்து நம்ம எண்ணெய் காஞ்ச உடனே எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாம். சிம்மிலேயே வச்சுக்கலாம் அடுப்பை. பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. நான் ரெட்டையாக மடித்து தேய்ச்சதுனால இந்த மாதிரி ஷேப்பில் கிடச்சிருக்கு. நல்லா உங்களுக்கு சூப்பராக அள்ளி கொடுக்கும். இது வந்து கலகலாம்பாங்க மைதா மாவில் செஞ்சால். நான் கோதுமை மாவில் செஞ்சுருக்கேன். நல்லா சூப்பராக அள்ளி கொடுக்கும். இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, பாய்ங்க. இப்போ இதெல்லாம் வெந்துக்கிட்டு இருக்குது.